வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரை வள்ளி கிழங்கில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்றது அற்புதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய கிழங்கு வகைங்க. சிலர் வந்து இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சு மலைப்பாங்க. அது எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கமாக உருளைக்கிழங்குகளை விடவும் சர்க்கரை வள்ளி கிழங்குகள் வந்து ஆரோக்கியமானது தான். சர்க்கரை வள்ளி கிழங்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறது காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீர் சத்து, நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய போதுமான கார்போஹைட்ரேட்டுகள், புரதச்சத்துக்கள், நார் சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் மினரல்ஸ்கள் இருக்கு. அத்தியாவசிய விட்டமின்களான vitamin A, vitamin B six, vitamin C மற்றும் இ ஆகியவெல்லாம் இருக்கு. இதெல்லாமே உயிர் சத்துக்கள். ஸோ விட்டமின் அது கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கு, குளோரோஜெனிக் அமிலம் இருக்கு, ஆந்தோசைனின்கள் மற்றும் கூமரின் ஆகியவை இருக்கு. உங்களுடைய உணவுகளில் நீங்கள் தொடர்ந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போது இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலம் என்னென்ன மருத்துவ நன்மைகளை நீங்கள் பெறுகிறீங்க அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தாங்க. இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது சர்க்கரை வள்ளி கிழங்குங்க. இப்போ சர்க்கரை வள்ளி கிழங்குடைய அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் குறியீடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு முதல் தொண்ணூத்தாறு வரைக்கும் இருக்கும்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஸோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உணவை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அந்த கார்போஹைட்ரேட் என்ன பண்ணணும்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்திடும். ஸோ கார்போஹைட்ரேட் இல்லாத ஒரு உணவு தான் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை வந்து குறியீடு பண்ணுறதுக்காக தான் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து சொல்லுவாங்க. ரத்த சர்க்கரையினுடைய தாக்கம் ஏற்படுத்தாத உணவுகளாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட உணவு தான் அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு. ஸோ இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்த உதவிகரமாக இருக்குது. சர்க்கரை வள்ளி கிழங்கு மறுபுறம் என்ன பண்ணுது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த மேங்கனீஸ் மற்றும் போதுமான அளவுக்கு குறைவாக இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகள்லாம் என்ன பண்ணுதுன்னா வளர்ச்சிதை மாற்றத்தை நமக்கு அதிகரிக்குதுங்க. இதனால ரத்த சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காம கட்டுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு நாளடைவில் தொடர்ந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொண்டே இருக்கும்போது அந்த சுகர் ப்ராப்ளத்துல இருந்து நம்ம விடுபடுவதற்கெல்லாம் சர்க்கரை வள்ளி கிழங்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுவே உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இல்லை, இப்போவே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கு அப்படி ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னாலும் வரும் காலங்களிலும் தொடர்ந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்னா தொடர்ந்து இப்போ இருந்தே சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கில் வளமான அளவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்கிறதால இது செரிமானத்தை நமக்கு மேம்படுத்துதுங்க. ஸோ இப்போ செரிமானம் மேம்படணும்னா நார்சத்து ரொம்ப முக்கியமானு கேட்டீங்கன்னா ஆமாம். ஏன்னா வந்து நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலே முதல்ல நம்ம நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத அர்த்தம். ஸோ வளமான அளவில் நார் சத்தும் போதுமான அளவுக்கு தண்ணீரும் குடித்தோம் அப்படின்னாலே செரிமானம் எப்போதுமே நமக்கு மேம்படும். இப்போ குறிப்பாக சர்க்கரை வள்ளி கிழங்கு பக்கம் வந்தீங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்குல பெக்டின் அப்படின்ற அந்த கரையக்கூடிய நார் சத்து பதினஞ்சுலேருந்து இருபத்தி மூணு சதவீதம் இருக்குது. மற்றும் செல்லுலோஸ் அப்புறம் லிக்னின் போன்ற கரையாத நார் சத்தெல்லாம் எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் இருக்குது. இப்போ கடுமையான நோய்களை தடுக்கிறதுக்கு தினமும் நீங்கள் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தெட்டு கிராம் சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் சுகாதார நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதனுடைய சேர்ந்த நார் சத்து உங்களுக்கு கிடைக்கிறதால நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகும். செரிமானமாக உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்கள்லேருந்து வெளியேற்றப்பட்டு விடுங்க. உங்களுக்கு எந்தவித சீரற்ற குடல் இயக்கமும் கடுமையான மலச்சிக்கலோ வயிற்று வலியோ வாயு பிரச்சனையோ வயிற்று பொறுமலோ எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலமே வலுப்பெறும். வயிறு குடல் ஆகியவற்றினுடைய ஆரோக்கியம் மேம்படும். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் அது இதய ஆரோக்கியத்திற்கு வந்து நன்மை அளிக்குதுங்க. ஏன்னா இது வந்து உடலில் இருக்கக்கூடிய ஹோமோசிஸ்டினுடைய அளவை வந்து குறைக்கிறதன் மூலமாக இதய ஆரோக்கியத்தை உங்களுக்கு மேம்படுத்துதுங்க. கூடுதலாக இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல பொட்டாசியம் சத்து இருக்குங்க இல்லையா? ஸோ இது வந்து திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கும் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் அந்த ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. ஸோ அப்போ பிபி ப்ராப்ளத்தை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணாதான் இதயம் ஆரோக்கியமாக இருக்குமா? அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டீங்கன்னா தொடர்பு இருக்குங்க. இப்போ உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் காணப்படுவது தான் நம்ம ரத்த அழுத்தம் பிபின்னு சொல்கிறோம். நரம்புகளில் இறுக்கங்கள் காணப்பட்டுச்சுன்னா உடல் எங்கும் ரத்தம் போதுமான அளவுக்கு கிடைக்காது. அப்போது நமக்கு இதயத்துக்கும் ரத்தம் போதுமான அளவுக்கு கிடைக்காததால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படும். அதையெல்லாம் நீங்கள் தடுக்கணும்னா பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா இதயத்துக்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கும். ஸோ இதயமும் உங்களுக்கு பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நீங்கள் உங்களுடைய உணவுகளை தொடர்ந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கான ஒரு மருந்தாக சர்க்கரை வள்ளி கிழங்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குக்கு அதனுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சேர்மங்களான ஆந்தோசயனின்கள் மற்றும் கோலின் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து கொண்டு இருக்கிறதால ஸ்ட்ரெஸ் டென்ஷன் அந்த மன அழுத்தத்திலிருந்து நம்ம வந்து எதிர்த்து போராட உதவும். ரத்த சிகப்பணுக்கள் மற்றும் ரத்த வெள்ளை அணுக்களினுடைய உற்பத்தியை அதிகரித்து குறிப்பாக அந்த ரத்த உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து அந்த வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துறதால ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதால இம்யூன் பவர் நமக்கு வந்து கரெக்டான லெவலில் இருக்குங்க. ஸோ அது ஒரு குறைஞ்சாலுமே அதை வந்து நம்ம கரெக்டான லெவலில் கொண்டு வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து நமக்கு அதிகப்படுத்திடும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்குகள் எடுத்துக்கொள்ளும் போது குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகள், ஸோ அந்த மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு நோய் நமக்கு புது கிருமி ஒன்று வருதுன்னா அதையுமே வராமல் தடுக்கிறதுக்குமான அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது சர்க்கரை வள்ளி கிழங்குங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குல அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் குறிப்பாக கரோட்டினாய்டுகள் இருக்கிறதால புற்றுநோய் எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கு. எனவே இது வந்து வயிறு, சிறுநீரகம் மற்றும் மார்பக புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
குறிப்பாக ஊதா நிற இனிப்பு சர்க்கரை, அதாவது இனிப்பு உருளைக்கிழங்குனா சர்க்கரை வள்ளி கிழங்கு தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூபெரிகள் இருக்கிறத விட பார்த்தீங்கன்னா மூன்று மடங்கு அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. ஸோ இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து நமக்கு வந்து விடுதலை கொடுக்குங்க. ஸோ அதனால தான் அந்த கேன்சர் சிம்டம்ஸ்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னாலும், அந்த கேன்சர் உங்களுக்கு வந்து பரவாம முன்னாடி தடுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் தொடர்ந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு உங்களுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்மளுடைய உணவுகளை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குகள்ல பீட்டா கரோட்டின் வந்து நிறைந்து காணப்படுது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காய்கறிகள்ல காணப்படக்கூடிய, அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்குக்கு ஆரஞ்சு நிறத்தை கொடுக்கறதுக்கு காரணமே இந்த பீட்டா கரோட்டின் தான். ஸோ இந்த பீட்டா கரோட்டின் வந்து நமக்கு உடல்ல விட்டமின் ஏவாக மாற்றப்பட்டு கண்களுக்குள்ள ஒளியை கண்டறியக்கூடிய கூறுகளை உருவாக்குறதுக்கு பயன்படுங்க. ஆரஞ்சு நிற சர்க்கரை வள்ளி கிழங்குகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இது உங்களுடைய கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். மேலும் ஊதா நிற சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய ஆந்தோசயனின் உங்களுடைய கண் ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடியது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. இதன் மூலமாக ஊட்டச்சத்து பற்றாக்குறையால நீங்க கண் பார்வை வந்து கூர்மை இல்லாம இருக்கீங்க, கண்கள் தொடர்பான சிக்கல்கள் உங்களுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கிக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கண் பார்வை திறன் கூர்மைப்படுத்தப்படும், விழிப்படலம் சேதமடையாது, கண் கருவிழி உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், கண் புரை ஏற்படுவது, மாலை கண் நோய் ஏற்படுவது, பார்வை கூர்மை இல்லாமல் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து சரி பண்ணிக்கொள்ளலாம். கூர்மையான பார்வையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடியது சர்க்கரை வள்ளி கிழங்குங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பண்ண ரிசர்ச்சில் சர்க்கரை வள்ளி கிழங்குல காணப்படக்கூடிய அந்த, அதாவது பார்த்தீங்கன்னா பர்பிள் நிற சர்க்கரை வள்ளி கிழங்குல காணப்படக்கூடிய ஆந்தோசயனின் வந்து மூளை ஆரோக்கியத்திற்கு உதவிகரமாக இருக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன்படி வீக்கங்களை குறைக்கிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதன் மூலமாக மூளை ஆரோக்கியத்தை சர்க்கரை வள்ளி கிழங்கு பாதுகாக்குதுன்றதை குறிப்பிடுறாங்க. ஸோ ஞாபக சக்தியுமே சர்க்கரை வள்ளி கிழங்கு மேம்படுத்துது அப்படின்றத தான் ஆய்வாளர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பழங்கள், ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்மளுடைய டயட்ல நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு மனநல பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் பதிமூணு சதவீதமாக குறையும் அப்படின்றது தான் மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. ஸோ நீங்க தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு பாயும், மூளை செல்கள் வந்து உங்களுக்கு புதுப்பிக்கப்பட்டு சுறுசுறுப்பாக நீங்க வந்து இயங்க ஆரம்பிப்பீங்க, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செயல்பட ஆரம்பிப்பீங்க. குறிப்பாக அந்த குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்களுக்கு இருக்கக்கூடிய டிமென்ஷியா, பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற பிரச்சனை கூட இருக்காது. இப்போ முதியவர்களுக்கு மறதி ஓரளவு இருக்கும் தான், ஆனால் அந்த அதிகமாக இருக்கக்கூடிய மறதியை வந்து கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்பாடோடு வச்சுக்கிறதுக்கெல்லாம் முதியவர்களும் சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இளைஞர்கள் சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளும் அந்த மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எல்லாம் உங்களுக்கு வந்து குறைக்கப்படுங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கப்படும். ஸோ அந்த ஒட்டுமொத்தமாக மூளை ஆரோக்கியத்தை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்ளலாம். இந்த அளவுக்கு அடிப்படை ஊட்டச்சத்துக்களை பெற்று பல நன்மைகளை பெறணும்னா தொடர்ந்து சர்க்கரை வள்ளி கிழங்குகளை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.